Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் பெருகவாழ்ந்தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். மீனாட்சி அம்பாள் உடனாகிய இந்த சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலானது சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இத்திருக்கோவில். இப்பொழுது மிக விரைவில் கும்பாபிஷேக திருப்பணி வேலைகள் சிறப்பாக வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று சிறப்பானதொரு பிரதோஷ வழிபாடு இத்திருக்கோவிலில் நடைபெற்றுள்ளது. ஓம் நம சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, சிவாய நம. இப்போ அடுத்து பார்க்க போகிறது நாளை மறுதினம் வரப்போகின்ற மகாலயபட்ச அமாவாசையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எத்தனையோ ஆண்டு முழுவதும் வரக்கூடிய அமாவாசைக்கு நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி செய்யாவிட்டாலும் கூட நாளைக்கு வரக்கூடிய மகாலயபட்ச பெரிய அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம பெற்றோர்களை, அதாவது முன்னோ இறந்து போன நம்மளுடைய பித்ருக்களை, இறந்து போனவங்களுக்கு பேர் தான் பித்ருக்கள் அப்படின்னு பேர். அவங்கள அன்னைக்கு நாம் நினச்சி அவங்களுக்கு நாம் தர்ப்பணம் பண்ணணும். தர்ப்பணம் கொடுப்பதற்கு நாங்கள் அமாவாசை அன்னைக்கு போகக்கூடிய போவதற்கு நமக்கு ஏற்ற இடங்கள் அப்படின்னா முடிந்தவர்களுக்கு காசி, ராமேஸ்வரம், வேதாரண்யம், கோடியக்கரை, திருச்சிக்கு அருகில் உள்ள மாம்பழச்சாலையில் உள்ள அம்மா மண்டபம், ஆடுதுறைக்கு அருகில் உள்ள கோவிந்தபுரம், நாகப்பட்டினத்துக்கு அருகில் உள்ள காமேஸ்வரம், இங்கே மன்னார்குடிக்கு பக்கத்தில் உள்ள திரு ராமேஸ்வரம் அப்படின்ட்டு கடற்கரையை ஒட்டின பகுதிகள், திருவாரூர், இந்த மாதிரி இடங்கள் எல்லாத்துலேயும் போய் நாம் நீர்நிலைகள் உள்ள இடத்துல நம்மளுடைய இறந்து போன நம்மளுடைய முன்னோர்களை ஒரு நிமிடமாவது நாம் நினச்சி நம்மளால் இயன்றதை அரிசி, காய்கறி வகைகள் இதையெல்லாம் கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு நாம் கொடுத்து நம்ம தர்ப்பணம் பண்ணணும். நம்மளுக்கு வஸ்திர தானம் கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருந்தால் வஸ்திர தானத்தை அன்றைக்கி செய்வதும் மிகவும் சிறப்பு. ஒரு குடும்பம் வாழ வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தில் யார் ஒரு பிள்ளை பித்ருக்களை நினைத்து தர்ப்பணம் செய்கிறார்களோ அந்த குடும்பம் மட்டும்தான் வாழ்வாங்கு வாழும் என்பதை நான் இதுவரை போட்டியிருக்கக்கூடிய அனைத்து பதிவு பதிவுகளிலும் கூறியுள்ளேன். திரும்பவும் அதையே நான் நினைவுபடுத்துகிறேன். பித்ருக்களினுடைய ஆத்மா சாந்தி அடையாத வகையில் அந்த குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு முட்டுக்கட்டை தான் உள்ளது. மிகப்பெரிய கடினத்தை வந்து எப்படியாவது ஒன்றை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து தயவு செய்து இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லோரும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களுக்கு தயவு பண்ணி தர்ப்பணம் கொடுத்துருங்க. நாளையோட இந்த பதினான்கு நாட்கள் மகாலயபட்ச காலம் முடியுது. நாளை மறுநாள் வரக்கூடிய அமாவாசைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துருங்க. ஆண்கள் வந்து காலையில் உணவு அருந்தக்கூடாது.
நீர்நிலைகளை சென்று நீராடி விட்டு வந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து வீட்டில் வந்து காய்கறிகள்லாம் வச்சு சைவ உணவுகளாக சமைத்து கீரை, வெண்டைக்காய், அது மாதிரி காய்கறிகள்லாம் வச்சு சமையல் பண்ணி முன்னோர்கள் வந்து அதாவது பெண்களாக இருக்கிறப்ப இலை போட்டு படையல் பண்ணி அதில் வந்து காய்கறிகள், கீரை வகைகள், தயிர், தண்ணீர் இதெல்லாம் கண்டிப்பாக இடம்பெறணும். இன்னும் நமக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் நுனி முறியாத வாழை இலையில வச்சு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணி காகத்துக்கு உணவு வைக்கணும். அதோடு செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருவரும் எவ்ரிபடி எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்னா, அமாவாசை தினத்தன்று ஒரு நுனி முறியாத வாழை இலையை எடுத்து அதில் ஒரு அரைப்படி பச்சரிசி, ஒரு வெல்லம் இவற்றை வைத்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு, நம் வீட்டில் வளர்க்கக்கூடிய பசுக்களுக்கு ஒரு பச்சரிசி வெல்லம் இவற்றை வைத்து பசுக்கிட்ட கொண்டு போய் வைத்து பசுவை வணங்கிவிட்டு பசுவுக்கு நமஸ்காரம் செய்து ஒரு மூன்று முறை பசுவை வலம் வந்து நாம் வணங்கிவிட்டு வந்தோம்னா முப்பத்து மூணு கோடி தேவர்களை வணங்கின பலனும் நமக்கு கிடைக்கும். நம்மளுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்ததுக்கான முழுமையான ப பலனும் கிடைக்கும். இன்னும் வந்து அகத்திக்கீரை கிடைக்கிறவங்க அந்த அகத்திக்கீரையை பசுக்களுக்கு கொடுத்து பசுவையும் வணங்கலாம். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிங்க. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு குடும்பம் வாழ வேண்டும் என்றால் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் தர வேண்டும். ஆக இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் ஒவ்வொருவரும் நாளை மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த மகாலய பட்ச அமாவாசைக்கு உங்களை பெற்ற முன்னோர்களுக்கு, இறந்து போன உங்களுடைய பித்ரு ஆத்மாக்களுக்கு ஒரு சின்ன ஒரு தர்ப்பணம் பண்ணி நீங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பமும் வாழ்வாங்க நல்ல விதமாக வாழணும் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணணும். ரொம்ப நன்றி.